ஃபஸ்ட் டைம் சேனல் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கிடைக்குங்க. இன்றைக்கி விற்பனை பதிவுன்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மொத்தம் 2 ஜோடி விற்பனை பதிவுங்க. ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ஒரு ஜோடி காளை கன்றுகள் மற்றும் ஒரு ஜோடி கிடை கன்றுங்க. ரெண்டுமே பார்த்தா ரெட்டை கண்ணாட்டம், 4 கொம்பு தலையில் ஒரு ஒரே உடம்பு கணரில் ரெண்டு ஒரு துளி ஒரு துளி மாறாமல் ஒரே மாட்டுக்கு பிறந்த மாதிரி ரெட்டை கண்ணுங்களாட்டம் கிடேரி கண்ணும் காளை கன்று. முதல்ல பார்த்தீங்கன்னா ஒரு 8 to 9 மாதங்களான நல்ல தெளிவான தோல் நைஸான ஒரு ரெட்டை பிறவி போல் ஒரே கொம்பு தலையில் ஒரே மாதிரி ஒரு சில புறமாட்டு ஏற்றுலையோ கொம்பு தலையிலையோ அனைத்துலேயும் ஒரே மாதிரி ஒரு 9 மாதங்களான மயிலை செவலை கிடாரி கன்றுங்க. பார்த்தீங்கன்னா ரெண்டுமே பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு துளி கூட நம்ம பிரிக்க முடியாது, அவ்வளோக்கு தெளிவான கன்றுங்க. நல்ல கொம்பு தலையிலையும் 4 தலை ஒரே மாதிரி ஓர்ஸில் 4 கொம்பு ஒரே மாதிரி நல்ல கொம்பு தலை, நல்ல குணமும் நல்ல தெளிவான நம்ம கிடேரி கன்றுங்க. இப்போ நல்ல வால் சன்னம் பயிர் வால் கறவை திறன் பார்த்தா ரெண்டுமே பார்த்தீங்கன்னா நல்ல தெளிவான கன்றுங்க. நம்ம வாங்கி தான் சேர்த்துருக்குங்க. பார்த்தீங்கன்னா அடுத்த இது பார்த்தீங்கன்னா தேர் திருவிழா வரனால பார்த்தீங்கன்னா இன்றைய சூழ்நிலை நம்ம இன்றைக்கே வாங்கி நம்ம சேர்த்த ஆரம்பிச்சதாங்க நல்லா தெளிவான கன்றுங்களை வாங்க முடியுங்க. ஆனால் நம்ம விற்பனை பதிவு எப்பயும் போல் விற்பனை பதிவு போயிட்டுருக்குங்க. அது இல்லாமல் நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம தேருக்கு விற்கிறது போக நம்ம தேருக்கு எடுத்து வைக்கிறோங்க. தேருக்குன்னு தனியாக எடுத்து வைக்க மாட்டோங்க, தேருக்குன்னு தனியாக வைக்க மாட்டாங்க. விற்கிறப்போ நம்ம எடுத்து வச்சுக்கோம். ஆனால் தெளிவான கன்றுகளே வேணும். ஒரு 9 மாதங்களில் ஜோடி மயிலை செவலை கிடாரி கன்று ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்தீங்க. நம்ம கடைசி ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி போட்டோம் ரெட்டை கண்ணாட்டம் ஒரே மாதிரி கன்றுங்க. அதுக்கப்புறம் இப்போ தான் நம்ம மறு ரெட்டை கண்ணாட்டம் ஜோடி கன்று வந்திருக்குங்க. ஆனால் தெளிவான கண்ணாக வேணும், நல்ல கண்ணாக வேணும், ஒரு நல்ல ஒரு 30 ரூபா பட்ஜெட்டில் வேணும்னா இந்த கண்ணு தேவை சொன்ன தேவை சொன்னாங்க. இந்த கண்ணோட விற்பனை விலை 34,500 ரூபாங்க. இந்த ஜோடி மயிலை செவலை கிடாரி கன்றுகளோட விற்பனை விலை 34,500 ரூபாங்க. இந்த கன்று இருக்கணும் பார்த்தீங்கன்னா Dheeran cattle farm, Karur Coimbatore ரோட்டில் பவித்தன கிராமத்துருங்க. ஒரு சர்வசாதாரணமாக பார்த்தீங்கன்னா ஒரு கண்ணோட விற்பனை விலை பார்த்தீங்கன்னா 17,000 தாங்க வருதுங்க. ஆவரேஜாக நீங்கள் மொத்தம் பார்த்தீங்கன்னா 34,000 தெரியுங்க. ஆனால் ஒரு ஒரு கண்ணோட விற்பனை விலை பார்த்தீங்கன்னா தனிப்பட்ட முறையில் பார்த்தீங்கன்னா 17,000 வருங்க. ஆனால் நல்ல கண்ணுங்களாக வேணும். நீங்கள் இப்போ நீங்கள் ஒரு செயற்கையாக ஒரு கன்று வாங்கி சேர்த்தனா இன்னொரு கன்று வாங்கினாலும் விலை எச்சு வருங்க. ஆனால் நல்லா ஜோடி கண்ணாக வேண்டாம், அந்த கண்ணை தேவை சொன்னமாக தேவை சொல்லலாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு 8 மாதங்களான நல்ல கொம்புதலில் இதுவும் பார்த்தீங்கன்னா ரெட்டை கண்ணாட்ட கொம்புதலிலேயோ உடம்புலையோ அனைத்துலேயும் ஒரே மாதிரி ஓஸில் தெளிவான கண்ணு, ரெண்டு நல்ல படபடப்பு, ரெண்டு நம்ம தொடக்கூட முடியாதுங்க. அவ்வளோ வேக சுட்டிப்பு தெளிவான 8 மாதங்களான சுழி சுத்தமான மயிலை செவலை காளை கன்று. இதுவும் பார்த்தீங்கன்னா 4 கொம்புதலில் மூஞ்சியில் தெளிவான கட்டை மூஞ்சி. அதுலேயும் செவலை கன்று பார்த்தீங்கன்னா டாப்பான கண்ணுங்க. செவலை கன்று நம்ம கிட்ட கூட நெருங்க முடியாது, அவ்வளோ வெறப்பு, நம்ம மிரட்டவரை எதுவும் இல்லைங்க. அதே பார்த்தீங்கன்னா எவ்வளோ இது ஒரு இழுத்துட்டு வருதுன்னு. ஆனால் இப்போ அதுவும் புறமாட்டில் தெளிவான புறமாடு இடத்துல நல்லா சுழி புறமாடு இடத்துலையோ வால் சின்னத்துலையோ அனைத்து பொறுப்புகளும் உண்டுங்க. தெளிவான கண்ணு, ரெட்டத்தமிழ் அமைப்பில் ஒரு துளி கூட நல்லா தொப்புல இறக்கம் இல்லாமல் தாடை இறக்கம் இல்லாமல் ரேஸ்க்கோ எருதாட்டத்துக்கோ இல்லை ஜல்லிக்கட்டுக்கோ எதுக்கு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாங்க. ஆனால் காய் வண்டிக்கு வண்டி ஏறதுக்கோ எதுக்கு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். அது தெளிவான கண்ணுங்க. ஒரு 8 மாதங்களான சுழி சுத்தமான 4 கொம்பு ஒரே ஓர்ஸில் தெளிவான கண்ணுங்க. செவலை மயிலை ஜோடி காளை கண்ணுங்க. இந்த கண்ணு வேணுங்கிறப்போ தேவை சொல்லாமல் தேவை சொல்லலாம். இந்த கண்ணோட விற்பனை விலை 35,500. ஜோடி காளை கண்ணோட விற்பனை விலை 35,500ங்க. ரெண்டு தலையிலையும் கொம்பு தலையில் ஒரே மாதிரி ஓர்ஸில் தெளிவான கண்ணாக வேணும், நல்ல ரெட்டை கண்ணாட்டை வேணும். ஒரு துளி நீங்கள் களைச்சி போட்டாலும் தெளிவாக நீங்கள் எந்த இதில் தெளிவாக தேடுற மாதிரி வேணும். இந்த கண்ணை தேர்வு சொல்லாமல் தேவை சொல்லலாம். இந்த கண்ணோட விற்பனை விலைகள் 35,500.
இருக்கிற பார்த்தீங்கன்னா Dheeran Cattle Farm, கரூர்லேருந்து கோயம்புத்தூர் ரோட்டில் பவித்தனம் கிராமத்துங்க. நீங்கள் நேரில் வந்து பார்த்தாலும் சரி, இல்லை ஃபோன் மூலியமாக பேசினாலும் சரி, நம்மகிட்ட அட்வான்ஸ் மட்டும் பண்ணால் போதுங்க. அனைத்து மாட்டுக்கும் ஜாயின் வாடகை வசதி செய்து தரப்படுங்க. ஆனால் நல்ல கன்றுங்களாக வேணும், ஜோடி கன்றுங்களாக வேணும், ரொம்ப நாளாக ஜோடி கன்று வேணும், 8 மாதத்து கன்றுங்களா நல்ல ஒரு ரெட்டை கண்ணாட்டம் வேணும்னா இந்த கண்ணை தேர்வு சும்மா தேவை. இந்த கண்ணோட விற்பனை விலை 35,500. இருக்கிற பார்த்தீங்கன்னா Dheeran Cattle Farm, கரூர்லேருந்து கோயம்புத்தூர் ரோட்டில் பவித்தனம் கிராமத்துங்க. ஏன்னா நீங்கள் வேணுங்கிறீங்க மேலே கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி.